அம்மாவை திட்டு.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்ம அத்தீமும் எப்பயும் போல ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருப்பான்.
இவ்வளோ நேரம் திட்டுனியே.
அப்போ அவங்க அம்மா கிட்ட அம்மா ஸ்கூல் ஃபீஸ் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறான். எவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கொஞ்சம் கூட.
ம், இப்போ சொல்லு. இவ்வளோ நேரம் அம்மையை திட்டினல்ல, இப்போ திட்டு. ம், அப்புறம் ம், மூஞ்செல்லாம் ஒரு படியெல்லாம் போகுது. திட்டுறியா மக்களே, சாபம் விடுறியா? என்ன அடிக்க வேற செய்யாளே. சி, கெட்ட பிள்ளை, சேட்டை பிள்ளை. சி, அப்படி பண்ணக்கூடாது மக்களே. ஷோ, எல்லா வேலையும் இப்போ பண்ணதம்மா திருட்டு பூனை. என்னென்னலாம் செய்யக்கூடாதோ முத்தம் தந்துடுவா. உடனே முத்தம் தந்துட்டு போயிடுவா. இப்போதான் திட்டினா அதுக்குள்ளே நான் என்ன பண்ணுனேன்? ஆ, நான் ஒன்றுமே பண்ணலை. நான் உன்னை அடிச்சேனா? அடிக்கலை, கொஞ்சம் தானே செஞ்சேன். தூங்குமா தூங்குமா, மணி 1 ஆக போகுது, தூங்கு. உன் கூட இருந்து விளாடிக்கிட்டு இருந்தேன்னா நான் எப்போ தூங்குறது? என்னது மாமா? ம் ம். No no no. Charge வேறு இப்போ கையை வச்ச, சார்ஜரில் கையை வச்ச கையை உடச்சி விடுவேன். ஆ, நீ பண்ணுறது பூரா சேட்டை.
கண்ணு ஃபுல்லாக, கண்ணு ஃபுல்லாக சார்ஜரில் தான் இருக்கும். பிச்சு புடுவேன் ராஸ்கல் அதை எடுத்தேன்னா. அப்படி நடிச்சிருவா, நடிப்பை போடுவா. அப்படியேப்பா, அப்படி நல்ல பிள்ளை மாதிரி நடிக்கிற மூஞ்ச வேறு. ம் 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 இதை மட்டும் நல்லா பண்ணு. அப்படி நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சு நடிச்சு ஏமாத்ததுக்கு கண்ணை சிமிட்டி சிமிட்டி கள்ளி முத்தம் முத்தம் தந்து நடிப்பா. எம்மா, ஃப்ளாஸ்க் எடுத்து மண்டையில் போட்டுட்டாளே, கொன்னு விடுவா போல இருக்கம்மா நம்மளை. ஐயோ மண்டை, என்ன வேலை பண்ற தெரியுமா நீ? என்ன மாமா மாமா மாமான்னு ஏன் மக்களை இப்படி பண்ணிய? நான் தான் உன்னை பார்த்து அப்படி திட்டணும், நீ என்னன்னா என்னை பார்த்து திட்டிட்டு இருக்க. ஏன் தான் இப்படி திட்டுறியோ தெரில அம்மைய. மண்டை வலிக்குது வலிக்குது, அடிச்செல்லாம் அம்மைய. ம் சிவாஜிலாம் செத்துட்டாருன்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் என்ன இருக்கு, சிவாஜி கணேசன்லாம் தோத்து போயிடுவார் நடிப்பழகி. மணி பாருங்க மக்களே, மணி 1 o'clock தெரியுதா உங்களுக்கு? 1 மணி ஆகியும் ஒரு பிள்ளை தூங்காம சுவாதிச்சுட்டு அடக்கு, திங்கு திங்குன்னு ஆடிக்கிட்டு அடக்கு. கடவுளே, மேலே ஏறாத மேலே ஏறாத எத்தனை முறை சொல்லியேன். ஜன்னலில் ஏறி குரங்கு கணக்கா தொங்கிட்டு நிற்பா. ம் அடிபடுவா மக்களே.